இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் இருபத்தி ஆறு. தீர் நகருக்கு எதிரான இறைவாக்கு. பதினோராம் ஆண்டில் மாதத்தின் முதல் நாள் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, எருசலேமை குறித்து தீர் நகரம் கூறியது: ஆஹா, நாடுகளின் கதவுகள் உடைக்கப்பட்டுள்ளன, அந்நகரம் எனக்கு திறந்துள்ளது, அது அழிவில் வீழ்ந்து கிடப்பதால் நான் வளமடைவேன். எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: தீர் நகரே, நான் உனக்கு எதிராய் இருக்கிறேன். கடல் அலைகள் எழும்புவது போல் உனக்கெதிராக பல மக்களினங்கள் எழும்பும்படி செய்வேன். தீர் நகரின் மதில்களை அவர்கள் அழிப்பார்கள், அதன் காவல் மாடங்களை அவர்கள் இடித்து தள்ளுவார்கள். இடிபாடுகளும் அதில் இராதபடி வெறும் கற்பாறையாக அதனை தோன்றச் செய்வேன். கடல் நடுவே வளைகாயும் திட்டாய் அந்நகர் மாறும். ஏனெனில் நானே உரைத்தேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எல்லா மக்களினங்களுக்கும் கொள்ளை பொருளாகும் அந்நகர். நாட்டுப்புறத்திலுள்ள அதன் நகர்கள் வாளால் அழிக்கப்படும். நானே ஆண்டவர் என்பதை அப்போது அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஏனெனில் தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: இதோ, வடக்கில் உள்ள மன்னர் மன்னனாம் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரை குதிரைகளோடும் தேர்களோடும் குதிரை வீரர்களோடும் பெரிய படைகளோடும் தீர் நகருக்கு எதிராக வரச் செய்வேன். நாட்டுப்புறத்திலுள்ள உன் நகர்களை அவன் வாளால் வீழ்த்துவான். உனக்கெதிராய் மண்மேடு எழுப்பி உன் மதில்களுக்கு எதிராய் முற்றுகை அரண் அமைத்து உனக்கெதிராய் தன் கேடயங்களை உயர்த்துவான். அரண்தகர் பொறிகளை உன் மதில்களுக்கு எதிராய் திருப்பி படைக்கலன்களால் உன் காவல் மாடங்களை நொறுக்குவான். அவனுடைய குதிரைகள் மிகுதியானவை, எனவே அவை கிளப்பும் புழுதி உன்னை மூடும். இடித்து திறக்கப்பட்ட நகரில் எளிதாய் நுழைவது போல் உன் நகரில் அவன் நுழைகையில் குதிரைகளும் வண்டிகளும் தேர்களும் எழுப்பும் பேரொலியால் உன் மதில்கள் அதிரும்.
குதிரைகளின் குளம்புகளால் உன் தெருக்களை அவன் மிதிப்பான். உன் மக்களை வாளால் அவன் கொல்வான். உன் வலிமையான தூண்கள் தரையில் வீழும். உன் செல்வத்தை அவர்கள் கொள்ளையடித்து உன் வாணிக சரக்கை பறித்து கொண்டு போவார்கள். உன் மதில்களை இடிப்பார்கள், அழகிய வீடுகளை அழிப்பார்கள். உன் கற்களையும் மரங்களையும் இடிபாடுகளையும் கடலில் எறிவார்கள். உன் பாடலின் ஒலியை நிறுத்தி விடுவேன். உன் யாழின் ஓசை இனிமேல் கேட்காது. வெறுமையான பாறையாய் உன்னை ஆக்குவேன். நீயோ வலைகாயும் திட்டாவாய். ஒருபோதும் நீ திரும்ப கட்டியெழுப்பப்பட மாட்டாய். ஏனெனில் ஆண்டவராகிய நானே இதை உரைத்தேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். தலைவராகிய ஆண்டவர் தீர் நகருக்கு கூறுவது இதுவே: நீ பேரொளியுடன் வீழ்ச்சியுறுகையில், உன் மக்கள் காயமுற்று ஓலமிடுகையில், உன் நடுவே அவர்கள் கொல்லப்படுகையில், கடற்கரை நகர்கள் அதிராவோ? அப்போது கடற்கரை தலைவர்கள் அனைவரும் தங்கள் அரியணையை விட்டிறங்கி தங்கள் உயர்ந்த ஆடைகளையும் பூப்பின்னல் ஆடைகளையும் அகற்றுவர். திகில் அடைந்தவர்களாய் தரையில் அமர்வர். ஒவ்வொரு நொடியும் உன்னை கண்டு மருண்டு நடுங்குவர். அப்போது உன்னை குறித்து இரங்கற்பா ஒன்று பாடி உன்னிடம் சொல்வர். சீர்மிகு மாநகரே, நெய்தல் நில மாந்தரால் நிறைந்தவளே, மாகடலில் வலிமையோடு விளங்கினையே, நீயும் உன்னில் வாழ் மக்களும் அடுத்திருந்த அனைவருக்கும் பேரச்சம் விளைவித்தீர். அந்தோ என்னே உன் வீழ்ச்சி! இப்போது உன் வீழ்ச்சியின் நாளில் கடற்கரை நகர்கள் நடுங்குகின்றன. உன் அழிவில் தீவுகள் திகிலுறுகின்றன. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: மக்கள் குடியேறா நகர்கள் போல் அழிந்த நகராக நான் உன்னை மாற்றுகையில், ஆழ்கடலை உன்மேல் கொண்டு வருகையில், அதன் வெள்ளம் உன்னை மோதி மூடுகையில், நான் உன்னை பாதாளத்தில் இறங்குகிறவர்களோடு இறக்கி படுகுழியில் இருக்கும் மறக்கப்பட்டவரோடு சேர்ப்பேன்.
கீழுலகில் உன்னை இருக்க வைப்பேன். பழங்கால இடிபாடுகள் போன்ற படுகுழிக்குப் போகிறவர்களுடன் நீ இருப்பாய். நீ திரும்பி வரமாட்டாய். வாழ்வோர் நாட்டில் உன் இடத்தை மீண்டும் பிடிக்க மாட்டாய். உன்னை நடுங்குதற்குரிய முடிவுக்கு நான் கொண்டு வருவேன். நீ இனி இருக்க மாட்டாய். உன்னை தேடுவார்கள், ஆனால் நீ காணப்பட மாட்டாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் இருபத்து ஏழு. தீர் நகருக்கு இரங்கற்பா. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, தீர் நகர் குறித்து இரங்கற்பா ஒன்று பாடு. கடற்கரை துறையில் இருந்து கொண்டு பல்வேறு கடற்கரை மக்களுடன் வாணிகம் செய்கின்ற தீர் நகருக்குச் சொல். தீர் நகரே, நான் அழகில் சிறந்தவள் என நீ சொல்லிக் கொள்கின்றாய். கடலின் தொலைவிடத்தை உன் எல்லைகள் எட்டும். உன்னை கட்டினோர் உன் அழகை நிறைவு செய்தனர். செனீரின் தேவதாரு மரங்களால் பலகைகள் உனக்கு செய்தனர். லெபனோனின் கேதுரு மரத்தால் பாய்மரம் உனக்கு அமைத்தனர். பாசானின் கருவாலி மரங்களால் துடுப்புகள் செய்தனர். கித்தீம் தீவுகளின் சவுக்கு மரங்களால் உன் மேல்தளம் கட்டி தந்தங்களை அதில் இழைத்தனர். எகிப்திய பூப்பின்னல் பட்டுத்துணி உன் பாய்மர கொடியாயிற்று. எலிசா தீவுகளின் நீலத் துணியும் சிவப்பு துணியும் உன் மேற்கவிகையாயின. சீதோன் அர்வாது குடியினர் உனக்கு தண்டு வலிப்போர் ஆயினர். தீர் நகரே, உன் திறமைமிக்க ஆடவர் உன் மாலுமியர் ஆயினர். கேபால் நகரின் மூத்த கைவினையர் பழுது பார்க்கும் பணி புரிந்தனர். கடலில் உள்ள எல்லா மரக்கலங்களும் அதன் மாலுமியரும் உன் வாணிகப் பெருக்கில் ஆர்வம் கொண்டார்கள். பெர்சியர், லூதியர், பூற்றியர் முதலியோர் உன் படையில் வீரராய் இருந்தனர். உன் மதில்களில் அவர்கள் தங்கள் கேடயங்களையும் தலை சீராக்களையும் தொங்கவிட்டு உனக்கு பெருமை சேர்த்தனர். அர்வாதியரும் ஏலேக்கியரும் உன் மதில் மேல் எப்பக்கமும் நின்றனர்.
கம்மாதியர் உன் காவல் மாடங்களில் நின்றனர். தங்கள் கேடயங்களை உன் மதில்களில் எப்பக்கமும் தொங்கவிட்டு உன் அழகுக்கு அழகு சேர்த்தனர். உன் பெருஞ்சொத்தின் காரணமாய் தர்சீசு நகரத்தார் உன்னோடு வாணிகம் செய்தனர். வெள்ளி, இரும்பு, வெள்ளியம், காரியம் ஆகியவற்றை உன் வாணிகப் பொருள்களாய் பண்டமாற்றினர். யாவானும் தூபாலும் மெசேக்கும் உன்னோடு வாணிகம் செய்தன. உன் பொருள்களுக்காய் அடிமைகளையும் வெண்கலத்தையும் பண்டமாற்றின. உன் வாணிகப் பொருள்களுக்காய் பெத்தோகர்மாவினர் குதிரைகளையும் போர்க்குதிரைகளையும் கோவேறு கழுதைகளையும் பண்டமாற்றினர். தெதான் மக்கள் உன்னுடன் வாணிகம் செய்தார்கள். பல கடற்கரை நகர்களின் மக்கள் உன் வாடிக்கையாளர்கள் ஆனார்கள். அவர்கள் யானை தந்தங்களையும் கருங்காலி மரங்களையும் உன் பொருள்களுக்கு ஈடாய் தந்தார்கள். சிரியர் உன் மிகுதியான பொருள்களை முன்னிட்டு உன்னுடன் வாணிகம் செய்தனர். அவர்கள் சிவப்பு கற்கள், சிவப்பு பட்டாடைகள், பூப்பின்னல் ஆடைகள், விலையுயர்ந்த நார்ப்பட்டு ஆடைகள், பவளங்கள், பளிங்கு கற்கள் யாவற்றையும் உன் சந்தைக்கு கொண்டு வந்தார்கள். யூதாவினரும் இஸ்ரயேல் நாட்டினரும் உன்னுடன் வாணிகம் செய்தனர். உன் பொருள்களுக்காய் மின்னித்து, பன்னாக்கு ஆகிய ஊர்களின் கோதுமை, தைலங்கள், தேன், எண்ணெய், நறுமணப் பொருள்கள் ஆகியவற்றை பண்டமாற்றினர். தமஸ்கு நகரினர் உன்னுடைய மிகுதியான செல்வத்திற்காகவும் பலவகை பொருள்களுக்காகவும் உன்னுடன் வாணிகம் செய்து கெல்போனின் திராட்சை ரசத்தையும் சாகாரின் கம்பளியையும் பண்டமாற்றினர். தானியரும் ஊசாலிலுள்ள கிரேக்கரும் உன்னுடன் வாணிகம் செய்தனர். மெல்லிரும்பு, இலவங்கம், வசம்பு ஆகியவற்றை பண்டமாற்றினர். தெதான் நாட்டினர் குதிரையில் சவாரி செய்ய உதவும் சேணங்கள் கொண்டு வந்து உன்னிடம் வாணிகம் செய்தனர். உன் வாடிக்கையாளரான அராபியரும் கேதார் நாட்டின் எல்லா தலைவர்களும் ஆட்டுக்குட்டிகள், கிடாய்கள், வெள்ளாடுகள் ஆகியவற்றை கொண்டு வந்து உன்னுடன் வாணிகம் செய்தார்கள். சேபா, ராமா நகர்களின் வணிகர் உன்னுடன் வாணிகம் செய்தனர். அவர்கள் உன் பலவகை பொருள்களுக்காய் விலையுயர்ந்த நறுமணப் பொருள்களையும் இரத்தினக் கற்களையும் தங்கத்தையும் பண்டமாற்றினார்கள்.
ஆரான், கன்னே, ஏதேன் நகரினரும் சேபாவின் வணிகரும் அசூர், கில்மாது ஆகியவற்றைச் சார்ந்தோரும் உன்னுடன் வாணிகம் செய்தனர். அவர்கள் சிறந்த போர்வைகள், நீலப் பட்டாடைகள், பூப்பின்னல் ஆடைகள், பலவண்ணக் கம்பளங்கள், நேர்த்தியாய்ப் பின்னிய கயிறுகள் ஆகியவற்றை உன் சந்தையில் கொண்டுவந்து பண்டமாற்றினார்கள். தர்சீசு நகர்க் கப்பல்கள் உன் பொருள்களை ஏற்றிச் செல்கின்றன. கடல் நடுவே மிகுந்த சரக்கால் நீ சுமத்தப்பட்டுள்ளாய். தண்டு வலிப்போர் உன்னை ஆழ்கடலில் கொண்டு செல்கின்றனர். ஆனால் கீழைக் காற்று உன்னைக் கடலின் நடுவே உடைத்துவிடும். உன் கப்பல் உடையும் நாளில் உன் செல்வமும் கருவூலமும் வாணிகப் பொருள்களும் உன் கடலோடிகளும் மாலுமிகளும் பழுது பார்ப்போரும் வணிகரும் உன் போர்வீரர் யாவரும் கப்பலில் இருக்கும் எல்லாரும் ஆழ்கடலில் மூழ்கிப் போவர். உன் மாலுமிகள் ஓலமிடுகையில் கடலோரப் பகுதிகள் அதிரும். தண்டு வலிப்போர் அனைவரும் கப்பல்களைக் கைவிட்டு விடுவர். கடலோடிகளும் எல்லா மாலுமிகளும் கடற்கரையில் வந்து நிற்பார்கள். உரத்த குரல் எழுப்பி உன்னைக் குறித்து அவர்கள் கசந்தழுவார்கள். புழுதியைத் தங்கள் தலைமேல் வாரிப் போடுவார்கள். சாம்பலில் புரண்டழுவார்கள். உன் பொருட்டு தங்கள் தலைகளை மழித்துக் கொள்வார்கள். சாக்கு உடையை அவர்கள் உடுத்திக் கொள்வார்கள். உனக்காக அவர்கள் உள்ளம் நொறுங்கி அழுவார்கள். மனம் கசந்து புலம்புவார்கள். உனக்காக அழுது புலம்புகையில் உன்னைக் குறித்து அவர்கள் இரங்கற்பா பாடுவார்கள். கடல்களால் மூழ்கடிக்கப்பட்ட தீருக்கு நிகரான நகரேது எனப் பாடுவார்கள். உன் வாணிகப் பொருள்கள் கடல் கடந்து செல்கையில் பல்வேறு நாட்டினரை நீ நிறைவு செய்தாய். உன் பெரும் செல்வத்தாலும் வாணிகப் பொருள்களாலும் மண்ணுலகின் மன்னர்களை செல்வர்கள் ஆக்கினாய். இப்போது நீயோ கடலால் நொறுங்கிவிட்டாய். கடலின் ஆழத்தில் அமிழ்ந்து விட்டாய். உன் பொருள்களும் உன் நடுவில் இருந்த மக்கள் கூட்டமும் கடலுக்குள் மூழ்கிவிட்டன. தீவுகளில் வாழும் யாவரும் உன்னை குறித்து திகைத்து நிற்கின்றனர். அவற்றின் மன்னர்கள் பேரச்சம் கொள்கின்றார்கள். அவர்களின் முகமோ களை இழந்து காணப்படுகின்றது. மக்களினங்களின் வணிகர்கள் உன்னை பழிக்கின்றார்கள். நடுங்கற்குரிய முடிவுக்கு நீ வந்துள்ளாய். இனி என்றும் நீ இருக்க மாட்டாய். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் இருபத்து எட்டு.
தீர் நகர மன்னனுக்கு எதிரான இறைவாக்கு. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, தீர் நகரின் மன்னனுக்குச் சொல். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. உன் இதயத்தின் செருக்கில் நான் கடவுள், நான் கடல் நடுவே கடவுளின் அரியணையில் வீற்றிருக்கின்றேன் எனச் சொல்கின்றாய். ஆனால் நீ கடவுளைப் போல் அறிவாளியாக இருப்பதாக எண்ணிடினும் நீ கடவுள் அல்லன், மனிதனே. தானியேலை விட நீ அறிவாளிதான். மறைப்பொருள் எதுவும் உனக்கு மறைவாயில்லை. உன் ஞானத்தாலும் நுண்மதியாலும் உனக்கு செல்வம் சேர்த்தாய். பொன்னையும் வெள்ளியையும் உன் கருவூலத்தில் குவித்தாய். உன் வாணிகத் திறமையால் உன் செல்வத்தை நீ பெருகச் செய்தாய். உன் செல்வத்தினாலோ உன் இதயம் செருக்குற்றது. ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். கடவுளைப் போல் அறிவாளி என உன்னை கருதி கொள்வதால் மக்களினங்களில் மிக கொடிய அந்நியரை உனக்கெதிராய் எழுப்புவேன். உன் அழகுக்கும் ஞானத்திற்கும் எதிராக அன்னவர் உருவிய வாளுடன் வருவர். உன் பெருமையை குலைப்பர். படுகுழியில் தள்ளுவர் உன்னை. கடல் நடுவே மூழ்கி சாவோர் போல் சாவாய் நீயே. அப்போது உன்னை கொல்வோரின் நடுவில் நான் கடவுள் என நீ சொல்வாயோ? உன்னை குத்தி கிழிப்போரின் கையில் நீ கடவுளாக அன்று மனிதனாகவே இருப்பாய். விருத்த சேதனம் செய்யப்படாதவனைப் போல் அந்நியர் கையால் நீ சாவாய். நானே உரைத்தேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். தீர் நகர மன்னனின் வீழ்ச்சி. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, தீர் நகரின் மன்னனை குறித்து இரங்கற்பா பாடு. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. முழு நிறைவின் முத்திரையாகவும் ஞானத்தின் நிறைவாகவும் அழகின் முழுமையாகவும் இருந்தாய் நீ. கடவுளின் தோட்டமாகிய ஏதேனில் இருந்தாய். விலையுயர்ந்த கற்கள் உன்னை அழகுபடுத்தின. பதுமராகம், புட்பராகம், வைரம், பளிங்குக்கல், கோமேதகம், படிகப்பச்சை, நீலம், மாணிக்கம், மரகதம் ஆகியவற்றை நீ அணிந்திருந்தாய்.
பொன்னாடை உன் அழகை வெளிக்காட்டிற்று. நீ பிறந்த நாளே படைக்கப்பெற்று இவை தயாரிக்கப்பெற்றிருந்தன. காவல் காக்கும் கெருபு போல் உன்னை திருப்பொழிவு செய்தேன். கடவுளின் தூய மலையில் நீ இருந்தாய். நெருப்புக் கற்களின் நடுவே நீ நடந்தாய். படைக்கப்பட்ட நாளிலிருந்து கயமை உன்னில் காணப்பட்ட நாள்வரை உன் நடத்தையில் நீ குற்றமற்று இருந்தாய். பரந்த உன் வாணிகத்தால் வன்முறை நிறைந்தது உன்னில். பாவம் செய்தாய் நீயே. எனவே கடவுளின் மலையினின்று உன்னை வெளியேற்றினேன். ஓ காவல் காக்கும் கெருபே, நெருப்பு கற்கள் நடுவினின்று உன்னை வெளியே தள்ளினேன். உன் அழகின் காரணமாய் உன் இதயம் செருக்குற்றது. உன் மாட்சியின் காரணமாய் உன் ஞானத்தை நீ கெடுத்து கொண்டாய். எனவே நான் உன்னை தரையில் தள்ளிவிட்டேன். மன்னர்கள் முன்னே உன்னை காட்சி பொருளாக்கினேன். உன் மிகுதியான பாவங்களாலும் நேர்மையற்ற வாணிகத்தாலும் உன் திருத்தலங்களை நீ தீட்டுப்படுத்தினாய். எனவே உன் நடுவினின்று நெருப்பு வரச் செய்தேன். அது உன்னை விழுங்கியது. உன்னை கண்ட அனைவரின் கண்முன்னே தரையில் உன்னை சாம்பலாக்கினேன். உன்னை தெரிந்த நாடுகள் எல்லாம் உன்னை கண்டு மருண்டு திகிலுறுகின்றன. நடுங்கற்குரிய முடிவுக்கு நீ வந்துள்ளாய். இனி என்றும் நீ இருக்க மாட்டாய். சீதோனுக்கு எதிரான இறைவாக்கு. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, சீதோனுக்கு நேராக உன் முகத்தை திருப்பி அதற்கெதிராய் இறைவாக்குரை. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: சீதோனே, நான் உனக்கு எதிராய் இருக்கிறேன். உன் நடுவில் என் மாட்சியை வெளிப்படுத்தும்போது, தண்டனை தீர்ப்புகளை உன்மீது நான் நிறைவேற்றும்போது, உன் நடுவில் என் தூய்மையை காண்பிக்கும்போது, நானே ஆண்டவர் என உன்னிலுள்ளோர் அறிந்து கொள்வர். உன்னிடத்தில் கொள்ளை நோய் வரச் செய்வேன். உன் தெருக்களில் குருதி ஓடச் செய்வேன். கொலை செய்யப்பட்டோர் உன் நடுவில் விழுந்து கிடப்பர். உனக்கு எதிராய் எப்பக்கமும் வாள் இருக்கும். அப்போது நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வர். இஸ்ரயேல் பேறு பெறும்.
இஸ்ரயேல் நாட்டினரை வன்னெஞ்சுடன் நடத்திய அண்டை நாட்டினர் இனிமேல் அவர்களுக்கு காலில் குத்தும் முள்ளாகவும் தைத்து வலி கொடுக்கும் நெரிஞ்சிலாகவும் இரார். அப்போது அவர்கள் நானே தலைவராகிய ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வார்கள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ரயேல் வீட்டினரை அவர்கள் சிதறுண்டு இருக்கும் நாடுகளினின்று கூட்டிச் சேர்க்கையில் மக்களினங்கள் நடுவில் நான் என் தூய்மையைக் காண்பிப்பேன். நான் என் ஊழியன் யாக்கோபுக்குக் கொடுத்த அவர்களின் சொந்த நாட்டில் அப்போது அவர்கள் வாழ்வார்கள். அவர்கள் அங்கே அச்சமின்றி குடியிருப்பார்கள். வீடுகளைக் கட்டி திராட்சைத் தோட்டங்களை அமைப்பார்கள். அவர்களை வன்னெஞ்சுடன் நடத்திய அண்டை நாட்டினர் அனைவர் மீதும் தண்டனைத் தீர்ப்புகளை நான் நிறைவேற்றும்போது அவர்கள் மட்டும் அச்சமின்றி வாழ்வார்கள். அப்போது நானே அவர்களின் கடவுளாகிய ஆண்டவர் என அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்பது. எகிப்துக்கு எதிரான இறைவாக்கு. பத்தாம் ஆண்டின் பத்தாம் மாதத்தில் பனிரெண்டாம் நாள் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, உன் முகத்தை எகிப்திய மன்னன் பார்வோனுக்கு நேராக திருப்பி அவனுக்கு எதிராகவும் அனைத்து எகிப்துக்கு எதிராகவும் இறைவாக்குரை. அவனிடம் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: எகிப்திய மன்னனாகிய பார்வோனே, நான் உனக்கு எதிரியாயிருக்கின்றேன். உன் ஆறுகளின் நடுவே வாழும் பெரிய முதலை நீ. நைல் என்னுடையது, நானே அதை எனக்காக உருவாக்கிக் கொண்டேன் என்கிறாய் நீ. உன் வாயில் நான் தூண்டில்களை மாட்டி உன் ஆறுகளின் மீன்கள் யாவும் உன் செதில்களில் ஒட்டிக்கொள்ளச் செய்வேன். உன்னையும் உன் செதில்களில் ஒட்டியுள்ள மீன்களையும் உன் ஆறுகளினின்று வெளியே இழுத்து போடுவேன். உன்னையும் உன் ஆறுகளின் மீன்களையும் பாலை நிலத்தில் விட்டுவிடுவேன். உலர்ந்த தரையில் விழுந்து மடிவாய் நீ. உன்னை பொறுக்கவோ புதைக்கவோ எவரும் இரார். காட்டு விலங்குகளுக்கும் வானத்து பறவைகளுக்கும் உன்னை இரையாய்த் தருவேன். அப்போது எகிப்தில் வாழும் யாவரும் நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வர்.
இஸ்ரயேல் வீட்டாருக்கு நாணற்கோலாய் இருந்தாய் நீ. அவர்கள் உன்னைக் கையில் பற்றிப் பிடித்தபோது முறிந்தாய் நீ. அவர்களின் தோள்களைக் கிழித்தாய் நீ. உன்மேல் அவர்கள் சாய்ந்தபோது ஒடிந்தாய் நீ. அவர்களின் இடுப்பு நொறுங்கிற்று. எனவே தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நான் உனக்கு எதிராய் ஒரு வாளைக் கொண்டுவந்து உன் மாந்தரையும் விலங்குகளையும் கொல்வேன். எகிப்து நாடு பாழடைந்த பாலை நிலமாகும். அப்போது நானே ஆண்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஏனெனில் நைல் என்னுடையது, நானே அதை உருவாக்கிக் கொண்டேன் என்று உரைத்தாய். எனவே நான் உனக்கெதிராகவும் உன் ஆறுகளுக்கு எதிராகவும் இருக்கிறேன். மிக்தோல் முதல் சீனிம் வரை கூசு எல்லைப்பகுதி முடிய எகிப்து நாட்டை பாழடைந்த பாலை நிலமாக மாற்றுவேன். மனிதரின் நடமாட்டமோ விலங்குகளின் நடமாட்டமோ அதில் இராது. நாற்பது ஆண்டுகள் யாரும் அங்கே குடியிரார். அழிந்த நாடுகளில் ஒன்றாக எகிப்து நாட்டை மாற்றுவேன். நாற்பது ஆண்டுகள் அதன் நகர்கள் அழிந்த நகர்களிடையே பாழடைந்து கிடக்கும். எகிப்தியரை மக்களினங்களிடையே சிதறடித்து நாடுகளிடையே கலந்தொழியச் செய்வேன். ஆயினும் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நாற்பது ஆண்டுகள் முடிந்தபின் எகிப்தியரை அவர்கள் சிதறுண்டிருக்கும் நாடுகளினின்று கூட்டிச் சேர்ப்பேன். எகிப்தின் செல்வங்களை அவர்களுக்குத் திருப்பிக் கொடுப்பேன். அவர்களை அவர்களின் முன்னோர் நாடாகிய பத்ரோசுக்குக் கொண்டு சேர்ப்பேன். அங்கே அவர்களுடைய அரசு ஓர் எளிய அரசாக இருக்கும். அது மற்ற நாடுகளைவிட ஒருபோதும் தன்னை உயர்த்திக் கொள்ளாது. நாடுகளை ஒருபோதும் அது ஆட்சி செய்ய இயலாதவாறு அதை மிகவும் வலுவிழக்கச் செய்வேன். இஸ்ரயேல் மக்களுக்கு எகிப்து ஒருபோதும் நம்பிக்கையின் அடிப்படையாய் இராமல் அதனிடம் அவர்கள் உதவி கேட்ட பாவத்தின் நினைவாக மட்டுமே இருக்கும். அப்போது நானே தலைவராகிய ஆண்டவர் என அறிந்து கொள்வார்கள். மாமன்னன் நெபுகத்நேசர் எகிப்தை கைப்பற்றுதல். இருபத்து ஏழாம் ஆண்டு முதல் மாதம் முதல் நாளில் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது.
மானிடா, பாபிலோன் மன்னன் நெபுகத்நேசர் தீர் நகரை முற்றுகையிடுகையில் தன் படைகளுடன் வருந்தி முயன்றான். தலைகள் யாவும் மொட்டையடிக்கப்பட்டன, தோள்கள் யாவும் புண்ணாய்ப் போயின. ஆயினும் தீர் நகருக்கு எதிராக அவனும் அவன் படைகளும் செய்த முற்றுகையில் அவர்களுக்கு யாதொரு கைமாறும் கிட்டாமற் போயிற்று. எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நான் எகிப்தை பாபிலோனின் மன்னன் நெபுகத்நேசருக்கு கொடுக்கப் போகிறேன். அவன் அதன் செல்வத்தை கொள்ளையிட்டு வாரிக்கொண்டு போவான். அது அவனுடைய படைகளுக்கு கூலியாக அமையும். அவனுடைய முயற்சிகளுக்கு கைமாறாய் நான் எகிப்தை அவனுக்கு கொடுப்பேன். ஏனெனில் அவனும் அவனுடைய படைகளும் அதை எனக்காகவே செய்தார்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். அந்நாளில் இஸ்ரயேல் வீட்டாருக்காக ஒரு கொம்பு முளைக்கச் செய்வேன். அவர்களின் நடுவில் உன் வாயை திறப்பேன். அப்போது நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வர்.